Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப காமெடியான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் இந்த பாரத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு தள்ளிட்டு வராங்களாம். இதனால இந்த டாக் வேகமாக ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுது. எப்படி அதுவும் கூடவே சேர்ந்து தூக்கிட்டு வருது பாருங்க. அதை உருட்டி கொண்டு போகிற மாதிரியான சின்ன வண்டி மேலே தான் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அதனால கொண்டு போகிறது கொஞ்சம் ஈஸி தான். இருந்தாலும் இந்த நாய்க்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்குல்ல, அதுக்காகவே இதை பாராட்டி ஆகணும். நம்மால முடியுமா அப்படிங்கறதெல்லாம் யோசிக்காம பாரத்தை இழுக்கிறதுக்காக இதுவும் போயிருக்கு. இதோட செயலை பார்த்து அதை வளர்த்தவருக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்ததான் இந்த வீடியோல நிறைய மாடுகள் நடந்து வரதை பாக்குறோம். இந்த மாடுகள் எல்லாம் ரோடை கிராஸ் பண்ணி போகுது. ரோட்டுக்கு நடுவுல வெள்ளை கோடு போட்டிருக்கிறத பார்த்ததும் இந்த மாடுகள் என்ன நினைக்குதோ தெரியல, கரெக்டா அந்த வெள்ளை கோடை தாண்டி போகுது. இந்த வெள்ளை கோடை மிதிக்காம போகணும் அப்படின்னு நினைச்சிருக்கும் போல. ரோடு முழுக்க கருப்பா இருக்குது, நடுவுல மட்டும் வெள்ளையா இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பமாகி இப்படி தாண்டி போக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மாடு செய்யறதை பார்த்து பின்னாடி வந்து எல்லா மாடுகளும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பெரிய ஏமாத்து வேலை தான். எப்படி ஒரு இடத்துல நிறைய எறும்புகள் கூடுது அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்காக இவரு ஒரு நிலக்கடலையே இந்த இடத்துல வச்சிருக்கிறாரு. இந்த வாசனையை மோப்பம் பிடிச்சு வந்த ஒரு எறும்பு திரும்ப போய் நிறைய எறும்புகளை கூட்டிட்டு வருது. இப்படிதான் ஒரு இடத்துல நிறைய எறும்புகள் கூடுது அப்படிங்கறத இவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. கரெக்டா எறும்புகள் வர நேரம் பார்த்து அந்த நிலக்கடலையை கையில எடுத்துட்டாரு. இந்த சின்ன எறும்புகள் கிட்ட எப்படி ஏமாத்து வேலை காட்டியிருக்கிறாரு பாருங்க. இந்த எறும்புகள் இங்க இருந்து கடலை எங்கடா வெறும் வாசனை மட்டும் வருதே அப்படின்னு சுத்தி சுத்தி தேடுது. எங்க இந்த வீடியோல இவரு ரோட்ல ஒரு பூனைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த வழியா ஒரு நாய் நடந்து வருது. அந்த டாகை வாக்கிங்காக கூட்டிட்டு வராங்க. அது கொஞ்சம் பெரிய டாகா தான் இருக்குது. இந்த பூனை என்ன நினைச்சதோ தெரியல, அதை பார்த்ததும் இதுக்கு பயங்கரமா கோபம் வருது. ஓடி போய் அந்த டாக் மேலே ஏறி அதை கடிக்காத குறைதான். இதை பார்த்து பின்னாடி ஒரு டாக் வருது, அதையும் சேர்த்து விரட்டி இருக்கு. அதாவது இது இந்த பூனையோட ஏரியாவா, இந்த ஏரியாவுக்குள்ள வேற எந்த டாகும் நுழையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சண்டைக்கு போகுது. உருவத்துல சின்னதா இருந்தாலும் ஆள் எவ்வளவு பெரிய வில்லனா இருக்குது பாருங்க. எங்க இந்த வீடியோல ரெண்டு புத்திசாலி மாடுகளை பார்க்கலாம். இந்த மாடு தண்ணி தாகம் வந்ததும் அடிப்பம்பை தேடி போய் அதுவே அடிப்பம்பை அடிச்சு தண்ணி குடிக்குது. தண்ணி இதுக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. அதோட அந்த தண்ணியை எப்படி வெளியெடுக்கணும் அப்படிங்கிற ஐடியாவும் தெரியுது. அடுத்ததா இந்த மாடு எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சின்ன செயின் போட்டு அதை கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த மாடு கொஞ்ச நேரத்துல இதெல்லாம் ஒரு கட்டா அப்படின்னு அந்த செயினை அப்படியே கம்போட சேர்த்து தூக்கி எடுத்திருக்கு. மாடை கட்டிட்டு திரும்பி பார்த்தா இது செயினை உருவிட்டு நிக்குது. இந்த செயினை எப்படி கம்புல போடுறாங்க அப்படின்னு அது கவனிச்சு பார்த்து இருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல காகத்தோட ஒரு புத்திசாலி யோசனையை தான் பாக்குறோம். பறவைகள் பொதுவா வேற பறவைகளோட கூட்டுல இருந்து முட்டையை திருடிட்டு போகும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த காகம் கடையில இவ்வளவு முட்டை இருக்கும்போது நம்ம இதுக்கு கூட தேடி போகணும் அப்படின்னு நேரா கடைக்கு வந்திருக்கு. கடையில ஆள் இல்லாத நேரம் பார்த்து எப்படி அலைக்க ஒரு முட்டையை தூக்கிட்டு போகுது பாருங்க. இப்படி எல்லா காகமும் கடையில இருந்து பொருளை தூக்குறதுக்கு திட்டம் போட்டா கடையில ஒரு பொருள் இருக்காது போல. அடுத்ததான் இந்த வீடியோல ரொம்ப பொறுப்பா உட்கார்ந்து பணம் என்ற ஒரு பூனையை தான் பாக்குறோம். பணத்தை கடிச்சு கொதறாம எப்படி பொறுப்பா எண்ணுது பாருங்க.
பணத்தோட மதிப்பு பூனைக்கும் தெரிஞ்சிருக்கு. யாரோ பணம் எண்ணுறத பார்த்திருக்கும் போல. இதனால இந்த பேப்பரை பார்த்தா இதை எண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதுக்கு தோணி இருக்கு. அடுத்தது இந்த வீடியோல ஒருத்தர் அவர் வளர்க்குற நாய்க்கு வித்தியாசமா ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கிறாரு. அவர் சிங்கத்தோட பெரிய ஃபேனா இருப்பாரு போல. வீட்டுல சிங்கம் வளர்க்க முடியாதுல்ல, அதனால வீட்டுல இருக்கிற நாயையே சிங்கம் மாதிரி மாத்தி வச்சிருக்கிறாரு. அவருக்கு சிங்கம் பிடிக்கும்னா அதுக்கு இந்த நாய் என்ன பண்ண முடியும்? எப்படியெல்லாம் அலப்பறை பண்றாங்க பாருங்க. அடுத்தது இந்த வீடியோல ஒரு 4 குஞ்சுகள் சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. இதுல 2 குஞ்சுகளை இவர் கையால தூக்கி எடுத்துட்டாரு. இதை பார்த்ததும் மற்ற 2 குஞ்சுகளும் பயந்து போய் உட்கார்ந்துருக்கு. திரும்ப அதே குஞ்சுகளை இந்த கூட்டுல விடுறதுக்காக தான் இவர் வராரு. ஆனா அவர் ஒவ்வொரு தடவை கையை உள்ள கொண்டு வரும்போதும் இந்த 2 குஞ்சுகளும் பயப்படுது. அலறி கத்திருக்கு. அவரை கொத்துறதுக்கும் ரெடி ஆயிருக்கு. ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்னு நினைச்சு எப்படி எச்சரிக்கையாகுது பாருங்க. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற இந்த நாய்க்கு ரொம்ப தான் சேட்டை. கடல்ல இருக்கிற அந்த சீலெல்லாம் அந்த சின்ன பாலத்துல ஏறி படுத்திருக்கு. எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு. இதை பார்த்ததும் இந்த நாய் வேகமா ஓடி போகுது. நாய் வர வேகத்தை பார்த்ததும் என்னவோ ஏதோ அப்படின்னு நினைச்சு எல்லா சீலும் மறுபடியும் தண்ணிக்குள்ளே ஓடி போயிருக்கு. எல்லாத்தையும் உள்ள விரட்டி விட்டதுனால இந்த நாய்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. திரும்பி வரும்போது குதூகலமா வந்திருக்கு. அடுத்தது இந்த வீடியோல ஒருத்தர் இந்த செம்மறியாட்டுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதோ கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த ஒரு குரங்கு வேகமா முன்னாடி வந்து அதை எடுத்து சாப்பிட்டுருக்கு. உடனே இந்த ஆட்டுக்கு பயங்கரமா கோபம் வந்திருக்கு. வேகமா அந்த குரங்கை முட்டி தள்ளி இருக்கு. குரங்கு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிடுங்கிட்டு வேகமா ஓடிரும். அதே மாதிரி தான் இந்த ஆடுகிட்டையும் பண்ணிருக்கு. ஆனா இந்த அளவுக்கு முட்டும் அப்படின்னு அது கொஞ்சமும் எதிர்பார்க்கல தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.